ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார், நம்மை பலப்படுத்தினார், ஆசீர்வதித்தார், பாதுகாத்து கொண்டார். அவருக்கே துதி கனம் மகிமை உண்டாவதாக. உங்களுக்கு சுகம் உண்டாயிருப்பதாக, பலன் உண்டாயிருப்பதாக, தைரியம் உண்டாயிருப்பதாக. இந்த சனிக்கிழமை காலையில் ஒரு வேத பகுதியை நாம் வாசித்து தியானிப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இந்த வார்த்தை சொல்லிட்டு அதோட ஒரு ஃப்ரேஸ் இன்னொரு பகுதி சேர்த்து வச்சிருக்கு. என்ன என்று கேட்டால், என்பதே பிரதான கற்பனை. ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது this is the first commandment, இதுவே முதலாம் கற்பனை. யாத்ராகமத்தில் பத்து கற்பனைகள் சொல்லப்பட்டுள்ளது. அந்த பத்து கற்பனைகளை சுருக்கி இரண்டு கற்பனைகளாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதில் முதல் கற்பனை என்னவென்று கேட்டால், இப்பொழுது நாம் வாசித்ததான வசனம். இதில் பத்து கற்பனைகளினுடைய முதல் ஐந்து கற்பனைகள் அடங்கி இருக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோட, முழு ஆத்மாவோட, உன் முழு மனதோட, உன் முழு பலத்தோட அன்பு கூறுவாயாக. அடுத்த அஞ்சு கற்பனை மறுபடியும் சுருக்கி ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார், இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை. நான் அது அதனுடைய அந்த எம்பசிஸ் பாருங்க, முக்கியத்துவத்தை பாருங்க. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை, அதாவது கர்த்தரோடு கூட எந்த அளவுக்கு நாம் அன்பு கூற வேண்டுமோ அதற்கு ஒப்பான இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த பத்து கற்பனைகள் ரெண்டு கற்பனை ஆண்டவர் மாத்திட்டார். வீட்டில் போய் யாத்ராகமத்தினுடைய புஸ்தகத்தில் இருபதாம் அதிகாரத்தில் அந்த வசனங்களெல்லாம் வாசித்து பாருங்கள். முதல் ஐந்து கற்பனைகள் என்ன, ரெண்டாவது ஐந்து கற்பனைகள் என்னன்னு வாசித்து பாருங்கள். அப்போ முதல் ஐந்து கற்பனைகளை ஒன்றாகவும் ரெண்டாவது ஐந்து கற்பனைகளை ஒன்றாகவும் சேர்த்து பார்க்கும்போது, முதல் ஐந்து கற்பனைகள் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக. ரெண்டாவது ஐந்து கற்பனைகள் உன்னை பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. சரி, நீ ஆண்டவர்கிட்ட அன்பு கூறுறேன்னு சொல்லிட்டு மனுஷங்கிட்ட அன்பு கூறலைன்னா நீ கர்த்தருடைய கற்பனை கீழ்ப்படியலைன்னு அர்த்தம்.
ஸோ இந்த வாரமெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இந்த சனிக்கிழமை கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். நான் ஆண்டவர்ட்ட அன்பாக இருந்தேனா, பிறனிடத்துல அன்பாக இருந்தேனா, எங்கெங்கெல்லாம் தவறி இருக்கிறேன், எங்கெங்கெல்லாம் இந்த வசனத்தின்படியே நடந்திருக்கிறேன், கர்த்தாவே எனக்கு காண்பியும்னு சொல்லி, ஐயா இனி வர்ற நாட்களில் உம்மிடத்திலும் நான் முழுசு அன்பு கூறணும், பிறனிடத்திலும் அன்பு கூறணும், இது எனக்கு கற்றுத்தந்தபடியால் உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அதையே செய்வோமானால் தேவனாகிய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. திரும்ப யோசித்து பார்ப்போம். கடந்த வாரம் எப்படி செய்தோம்? கடந்த வாரம் இல்லை, இந்த கடந்த அஞ்சு நாட்களில், வரப்போகிற நாட்கள் என்ன செய்ய போகிறோம்? பரிசுத்த பிதாவே, சீனாய் மலையில் கொடுக்கப்பட்டதான பத்து கற்பனைகளை நீர் இரண்டாக மாற்றி சகலருக்கும் சொன்னீரே, இதுவே முதலாம் கற்பனை, அதற்கு ஒத்த இரண்டாம் கற்பனை. ஆண்டவரே, இந்த கற்பனைகளை கைக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும், மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க உதவி செய்யும், உங்கள் ராஜ்யத்திற்கு ஆயத்தமாக உதவி செய்யும். அதை செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ கேட்ட வசனங்களின்படி இன்றைக்கு செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.